Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ரெண்டு வாரத்துக்கு தொடர்ந்து முட்டை சாப்பிட்றதுனால உடலுக்குள்ளார என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட உடம்புக்கு புரோட்டீன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சத்து. இது உடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான செயல்பாட்டுக்கு ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா முட்டை இருக்குல்ல, இது திசுக்களை சரி செய்யறதுக்கும் தசைகள், எலும்புகள், தலைமுடி, சருமம், நகம் இதோட வளர்ச்சிக்கும் நொதிகள், ஹார்மோன்கள், ஆன்டிபயாட்டிக்குகளை உருவாக்குறது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட செயல்பாட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முட்டையில புரோட்டீன் இருக்குல்ல, இது பல உணவுகள்ல இருந்தாலும் முட்டையில தான் நல்ல தரமான புரோட்டீன் நிறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட புரோட்டீனை நம்ம எல்லாருமே தினமும் நம்ம கிடைக்கிற மாதிரி முட்டை எடுத்துக்கிறது நல்லது. தினமும் ஒருத்தருக்கு புரோட்டீன் போதுமான அளவு கிடைச்சிச்சுன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியமாகவும் உள்ளுறுப்புகளோட செயல்பாடு சிறப்பாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட புரோட்டீன் நிறைஞ்ச முட்டையை தினமும் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் முட்டையை தினமும் தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலமா ரெண்டு வாரங்களுக்கு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். இது நான் சொல்லலைங்க, எய்ம்ஸ், ஹார்ட்வேர் இது மாதிரியான பல்கலைக்கழகங்கள்ல பயிற்சி பெற்ற டாக்டர் சொல்லியிருக்காங்க. முழு முட்டையில புரோட்டீன் நிறையவே இருக்கு. இதுல முட்டையில ஊட்டச்சத்துக்களும் நிறைய இருக்கு. குறிப்பா முட்டையோட மஞ்சள் கருல ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் புரோட்டீன் இருக்கு. அதே நேரத்துல வெள்ளைக்கருல நாலு கிராம் புரோட்டீன் இருக்கு. அதுவும் இந்த புரோட்டீன் இருக்குல்ல, அதை உயர்தர புரோட்டீன் அப்படின்னு சொல்லலாம். அதோடையே முட்டையை தினசரி உணவுல சேர்த்துக்கிறதன் மூலமா கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் அது உடலுக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கண்களோட ஆரோக்கியத்துக்கு முட்டை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முட்டை இருக்குல்ல, இது கண்களை பாதுகாக்கிறதுக்கும் கண் தொடர்பான பிரச்சனைகளோட அபாயங்களை தடுக்கிறதுக்கும் தேவையான சத்துக்களை தன்னுள்ள வச்சிருக்குது. முட்டையை தினைக்கும் சாப்பிட்றப்ப அது மாக்குலார் சிதைவு, கண்புரை ஏற்படுற அபாயத்தை தடுக்க உதவுது. மூளை, கல்லீரல் இதோட ஆரோக்கியத்துக்கெல்லாம் முட்டை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முட்டையில கோலின் அதிகமா இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கொழுப்பு கல்லீரல், அதாவது ஃபேட்டி லிவர் இருக்கும்ல, அது வரக்கூடிய அபாயத்தை தடுக்கும். சமீப காலமா கொழுப்பு கல்லீரல் நோயால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா முட்டையை தினசரி உணவுல சேர்த்துட்டு வாங்க. அதோடையே இப்படிப்பட்ட பரபரப்பான வாழ்க்கை முறையில ஒரு விதமான அழுத்தத்தை ஏற்படுத்தி மூளையோட ஆரோக்கியத்தையும் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா முட்டையை தினைக்கும் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு ஆதரவளிக்கிறதோட மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமலும் மூளையோட ஆரோக்கியத்துக்கு உதவியாகவும் இருக்கும்.
நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறதுல முட்டை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முட்டை அப்படின்னு பேச்சை எடுத்தாலே கொழுப்பு குறித்த சந்தேகம் நம்மள பலருக்கும் வந்துடும். அதுல பெரும்பாலானோர் மனதில் இருக்கிறது முட்டையில கொழுப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனா ஒருவரோட உடல்ல கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்க கூடாதுன்னா நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்க முயற்சிக்கணும் தானே. முட்டையில நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமே இருக்கு. அதாவது முட்டையை தினைக்கும் சாப்பிட்றப்ப அது நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்குது. அதனால எந்த பிரச்சனையும் வராது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி ஆற்றலை அதிகரிக்கிறதுல முட்டை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முட்டையை காலை உணவா நம்ம எடுத்துக்கிறப்ப அது இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில வச்சுக்க உதவுது. நாள் முழுவதும் சுறுசுறுப்பா செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான ஆற்றலையும் நமக்கு தரும். குறிப்பு, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், சைவ பிரியர்கள், சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம், வெஜிடேரியன் அப்படிங்கிறவங்களுக்கு புரோட்டீன் கிடைக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் உணவு என்னன்னு சேர்த்து பார்த்துடலாமா? சிறந்த சைவ புரோட்டீன் உணவு, அதாவது அசைவ உணவாளர்களுக்கு முட்டை சிறந்த புரோட்டீன் உணவாக இருக்கும். அதே வேளையில சைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா சிறந்த புரோட்டீன் உணவு அப்படின்னா டோஃபுவை சொல்லலாம். இந்த வீடியோல தினமும் ஒரு முட்டை அப்படிங்கிற வீதத்துல ரெண்டு வாரத்துக்கு தொடர்ந்து முட்டை சாப்பிட்றதுனால உடல்ல ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம முட்டையை சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.